நேற்று வந்து ஜொமேட்டோ Day 1 பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து Day 2. So நான் லாகின் பண்ண போகிறேன். ஸோ டைம் இப்போ பார்த்தீங்கன்னா 7 o'clock ஆயிடுச்சு. நேற்று வந்து 6:30 to 10:30 போட்டிருந்தோம். இன்றைக்கி வந்து 7 o'clock to 11. எதுக்காக அப்படின்னா இன்றைக்கி வந்து ஃப்ரைடே, நாளையிலேருந்து வீக்கெண்ட். ஸோ இன்றைக்கி லேட் நைட்டில் கொஞ்சம் ஆர்டர் வர்றதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. நேற்று வந்து கம்மியாக தான் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு வரல. ஸோ அதனால தான் இன்றைக்கி வந்து நான் 7 to 11 வந்து போட்டிருக்கேன். ஸோ பார்ப்போம் இன்றைக்கி எப்படி வருதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கைஸ், இன்றைக்கி நான் வந்து 3 ஷிஃப்ட்டு புக் பண்ணியிருக்கேன். 7 to 9, 9 to 10, 10 to 11. So பாருங்கள், செல்ஃபி கேட்குது. செல்ஃபி எடுத்தாச்சு, லாகின் பண்ணியாச்சு. ஃபஸ்ட் ஆர்டர் வந்துருச்சு. ஃபஸ்ட் ஆர்டர் அக்செப்ட் கொடுத்தாச்சு. ஸோ A to B தான், வழக்கம் போல் A to B தான் ஃபஸ்ட் ஆர்டர் வந்திருக்கு. அங்கேருந்து ஒரு 6.5 கிலோமீட்டர்ஸில் வந்து டெலிவரி. நான் ரீச் பிக்கப் கொடுத்துட்டேன். ஸோ ஆர்டரும் பிக்கப் பண்ணிட்டேன். அடையார் ஆனந்த பவன்லேருந்து ரஷ்ஷாக தான் இருந்தது, பிக்கப் பண்ணிட்டேன். ஸோ இது எந்த இடத்துல ஆர்டர் பார்த்தீங்கன்னா மஹேந்திரா சிட்டி. செங்கல்பட்டு அந்த சைடில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து மஹேந்திரா சிட்டி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஒரு செமையான ஏரியா, ஒரு ப்ளசண்ட்டான ஏரியா, அமைதியாக இருக்கும், டிராஃபிக் அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. அப்படி ஒரு ஏரியா. அங்கே தான் இன்றைக்கி வந்து நம்மளுக்கு டெலிவரி வந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கும், நிறையா ஃபேக்ட்ரிஸ், இண்டஸ்ட்ரீஸ், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்கும். இது வரைக்கும் பார்த்தீங்களா ஐரிஸ் கோர்ட், இந்த அப்பார்ட்மெண்ட்டில் தான் இன்றைக்கி டெலிவரி. ஸோ அப்பார்ட்மெண்ட்னாலே லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி டிஷர்ட் கண்டிப்பாக இருக்கணும், என்ட்ரி போடணும், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள்லாம் இருக்குது. வாங்க நம்ம டிஷர்ட்லாம் போட்டாச்சு, என்ட்ரி போட்டு ஆர்டர் டெலிவரி பண்ணிடலாம். கைஸ் பாருங்கள், நான் ஃபஸ்ட் ஆர்டர் டெலிவரி பண்ணிட்டேன். 70 ரூபா ப்ளஸ் கஸ்டமர் வந்து 30 ரூபா டிப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு ஆர்டருக்கு எனக்கு எவ்வளோ கிடச்சிருக்குன்னா 100 ரூபா கிடச்சிருக்கு. ஸோ இதை கம்பேர் பண்ணும்போது இந்த 6 கிலோமீட்டருக்கு 100 ரூபான்றது ஒரு ப்ராஃபிட்டான ஒரு ஆர்டர் தான். இப்போ அந்த ஜொமேட்டோவில் ஓட்டுறவங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தோம், மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருக்குது, ஆக்சிடென்டல் இன்சூரன்ஸ் இருக்குன்னு. ஸோ இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் பைக். இப்போ நீங்கள் ஒரு டெலிவரி பார்ட்னராக இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு எலக்ட்ரிக் பைக் வேணும் அப்படின்னா உங்களால் ஈஸியாக வந்து வாங்கிக்க முடியும். ஸோ என்ன பிராண்டு? டிவிஎஸோட ஐக்யூப், ட்ரஸ்டடான பிராண்டு. பெர் டேக்கு வந்து நீங்கள் 215 ரூபா கட்டிங்க அப்படின்னா உங்களால் ஒரு எலக்ட்ரிக்கல் பைக் வந்து வாங்கிக்க முடியும். ஸோ இப்போ அதுக்கான ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் வந்து போயிட்டுருக்கு. அதுக்கு ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க, அதையும் நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஃபர்தராக உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஹாலிடே, கவர்மெண்ட் ஹாலிடே May 1, அதுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க. ஸோ இதில் பாருங்கள், அடிஷ்னலாக நீங்கள் வந்து 175 வரைக்கும் 2 ஷிஃப்ட் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஹாலிடே டைமில் இந்த மாதிரி நிறையா ஆஃபர்ஸ் வரும். இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆர்டர் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு இப்போ நான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ பார்ப்போம் அடுத்த ஆர்டர் எவ்வளோ நேரத்தில் வருதுன்னு பார்ப்போம். கைஸ், எனக்கு செகண்ட் ஆர்டர் வந்துருச்சு. எவ்வளோ பாருங்கள், 27 rupees, 3.5 kilometres. அப்படியே அது முடிஞ்ச உடனே எனக்கு தேர்ட் ஆர்டர் வந்துருச்சு, 64 rupees, 5.8 kilometre. இது சேம் அதே அப்பார்ட்மெண்ட் தான். இது வரைக்கும் 4 ஆர்டர் தான் வந்திருக்கு.
இன்னைக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஆனால் இன்னைக்கு வந்து மற்ற நாளை விட ரொம்ப கம்மியாக தான் போயிட்டுருக்கு. மேஜர் ரீசன் என்னென்னா, நான் லேட்டாக லாகின் பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஃப்ரைடே, நாளையிலேருந்து வீக்கெண்டுன்றதுனால நிறையா பேர் இன்னைக்கு வந்து லாகின் பண்ணுவாங்க, நிறையா டெலிவரி பார்ட்னர்ஸ் வருவாங்க. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி ஆர்டர்ஸ் கம்மியாயிருச்சுன்னு நினைக்கிறேன். டியூ கிடைக்குமா என்னன்னு தெரியல. நேற்றும் கிடைக்கல, இன்றைக்கும் கிடைக்குமா என்னன்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படின்னு. இந்த மாதிரி டைம் தான் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு வந்து பெட்ரோல் போடுறதுக்குமே வந்து கிடைக்காது. நம்ம பெட்ரோல் போடுறதுக்கு மட்டும்தான் ஒரு 220 rupees 250 rupees வருதுன்னா அதை வச்சு பெட்ரோல் மட்டும் தான் போட முடியும். அதில் வந்து நம்மளால் ப்ராஃபிட் எடுக்கவே முடியாது. இதுதான் வந்து இந்த ஜொமேட்டோவில் ஒரு பிரச்சனை. நம்மளால் கரெக்டாக சொல்ல முடியாது, டெய்லி இவ்வளோ ஏர்னிங்ஸ் வரும் அப்படின்றத சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம வந்து பார்ட் டைமில் பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபுல் டைமில் பண்ணுறவங்களுக்கே வந்து அவங்க எதிர்பார்க்குற ஏர்னிங்ஸ் வந்து ரெகுலராக வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா டவுட்டு தான். எல்லா டைமும் ஒரே மாதிரி இருக்காது. கைஸ், அகைன் இப்போ வந்து நம்ம ஜொமேட்டோட ஆஃபர்ஸ்க்கு வருவோம். இப்போ வந்து ஐபிஎல் போயிட்டு இருக்கு, எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த ஐபிஎல் ஆஃபராக வந்து சாட்டர்டே சண்டே பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு மேட்ச் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த டைம்ல வந்து உங்களுக்கு match day late night special, அப்புறம் வந்து match day lunch special, dinner special, இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் வந்து கொடுப்பாங்க. இதில் வந்து எப்படின்னா, இப்போ நீங்கள் நார்மலாக 2 ஷிஃப்ட் புக் பண்ணி 100 ரூபா ஏர்ன் பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த மாதிரி மேட்ச் டைமில் இந்த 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 டைமில் நீங்கள் லாகின் பண்ணீங்க அப்படின்னா 2 ஷிஃப்ட்டுக்கு நீங்கள் 100 ரூபா ஏர்ன் பண்ண வேண்டிய இடத்துல 175 ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சாட்டர்டே ஸ்பெஷல் ஆஃபர். இது வந்து 4 மே வரைக்கும் வேலிடபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ டெய்லி இன்சென்டிவ், இதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபுல் டே லாகின் பண்ணுறீங்கன்னா 250 ருபீஸ் வந்து டெய்லி இன்சென்டிவ் வந்துடும். ஸோ இந்த சாட்டர்டே ஸ்பெஷலாக அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா 300 ருபீஸ் வந்து இன்சென்டிவ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டில் எடுக்கிற ஒவ்வொரு ஆர்டருக்கும் 20% எக்ஸ்ட்ரா வரும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், 10 ஷிஃப்ட் எடுத்தீங்கன்னா 300 ரூபா, 8 ஷிஃப்ட் எடுத்தால் 250 ரூபா, 5 ஷிஃப்ட் கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா 225 ரூபா. இந்த மாதிரி நீங்கள் எத்தனை ஷிஃப்ட் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இன்சென்டிவ் வந்து உங்களுக்கு ரெகுலராக கொடுப்பாங்க. இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட் இருக்குது ஜொமேட்டோவில். கைஸ், இன்னைக்கு வந்து நான் முடிச்சிட்டேன், லாக் ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ எதுக்கு சீக்கிரமாக லாக் ஆஃப் பண்ணிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10:45க்குலாம் நான் வந்து லாக் ஆஃப் பண்ணிட்டேன். 11 மணி வரைக்கும் எனக்கு ஷிஃப்ட்டு. ஆனால் அதுக்கு முன்னாடி நான் லாக் ஆஃப் பண்ணிட்டேன். என்னன்னா இன்னைக்கு வந்து எனக்கு ஆர்டர்ஸே வந்து கொடுக்கல. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் 3 மணி நேரத்துக்கு மேலே லாகின் பண்ணியிருக்கேன். 4 ஆர்டர் தான் வந்திருக்கு. நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா 1 மணி நேரத்துக்கு ஒரு ஆர்டர் அந்த கணக்கில் தான் வந்து வந்திருக்கு. அதுவும் பாருங்கள் 227. இந்த 227 வந்து எனக்கு பெட்ரோல் மட்டும் தான் போட முடியும். நான் 4 ட்ரிப்பு, அதில் எனக்கு 7 கிலோமீட்டரில் இருக்கும், 8 கிலோமீட்டரில் இருக்கும். அதுக்கு நான் அப் அண்ட் டவுன் ரிட்டர்ன் ஆகணும். எனக்கு பெட்ரோல் போடுறதுக்கு மட்டும்தான் கிடைக்கும். ஸோ நேற்றும் எனக்கு இதே மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நடந்தது. 6 ஆர்டர் வந்தால் இன்சென்டிவ் கிடைக்கும். ஆனால் எனக்கு 5 ஆர்டர் தான் வந்தது. அந்த 6வது ஆர்டர் கடைசி ஒரு மணி நேரம் வெயிட் பண்ண அந்த 6வது ஆர்டர் போடவே இல்லை. இன்னைக்கு இதுக்கு மேலே நான் இருந்தேன்னு வைங்களேன், எனக்கு அந்த 5வது ஆர்டர் மட்டும்தான் வரும். அதுக்கு ஒரு 30 ரூபா வருதுன்னா அந்த 6வது ஆர்டர் எனக்கு போடவே மாட்டாங்க. ஏன்னா அந்த 6வது ஆர்டர் வந்தாலும் எனக்கு வந்து இவங்க 100 ரூபா வந்து இன்சென்டிவ் கொடுக்கணும். அதை கட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஸோ என்னதான் நம்ம வந்து ஜொமேட்டோவில் இதுக்கு முன்னாடி நிறையா ஆஃபர்ஸ்லாம் நான் சொல்லியிருந்தேன்.
இது வந்து ஜொமேட்டோவோட ஒரு பேட் சைடு. நம்ம இந்த டெலிவரி வந்து பண்ணதுக்கு முக்கியமான ரீசனே வந்து இதில் என்னென்ன கஷ்டங்கள் இருக்குது, இதை வந்து பண்ணலாமா, யூஸ்ஃபுல்லாக இருக்குமா, அது வந்து எல்லாருக்கும் சொல்கிறதுக்காக தான் நம்ம முக்கியமாக இதை வந்து நம்ம ட்ரை பண்ணுறோம். இதில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஆர்டர்னா அது வந்து ரொம்ப ஒரு ஃப்ரஸ்ட்ரேட்டடான ஒரு ஃபீலிங்கு. இப்போது சும்மாவே நின்றுட்டு இருக்கணும். ஒரு மணி நேரம் ஒரு 10 நிமிஷத்தில் ஒரு ஆர்டர் முடிஞ்சிடும். மீதி நேரம்லாம் சும்மாவே நின்றுட்டு இருக்கணும். அடுத்த 40 நிமிஷம் சும்மாவே இருக்கும், ஆர்டரே வரல. இத்தனைக்கும் அவங்க ஹை ஆர்டர் எங்கெங்கெல்லாம் கொடுத்துருக்காங்களோ அந்தந்த இடத்துக்குலாம் நம்ம போனாலும் அந்த இடத்துல ஆர்டர் வர மாட்டேங்குது. எங்கே ஹை ஆர்டர் இல்லையோ அங்கே வந்து ஆர்டர் போடுறாங்க. அதே மாதிரி ரொம்ப லாங்கில் பிக்கப் இருக்குது, லாங் ஆர்டர் வருது, அதுக்கேற்ற அமௌண்ட் கொடுக்க மாட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா இஷ்யூஸ் வந்து ஜொமேட்டோவில் இருக்குது. ஒரு நாள் ரெண்டு நாள் ட்ரை பண்ணிட்டு இவ்வளோ குறை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி இருந்தே ட்ரை பண்ணிட்டு நான் இதுக்கு முன்னாடி இருந்தே பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏன்னா நம்ம ஒரு நாள் ரெண்டு நாளில் எதையுமே வந்து டிசிஷன் எடுக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சு வீடியோ போடுறதுக்கு முன்னாடி இருந்து நான் ஜொமேட்டோ ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ அதில் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ இதுதான் என்னோட செகண்ட் டே ஏர்னிங் 227 மட்டுமே. இதில் எனக்கு பெரிய அளவில் ப்ராஃபிட்டே கிடையாது. பார்ப்போம் நாளைக்கு சாட்டர்டே Day 3 எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Day 3யோட மறுபடியும் ஒரு டெலிவரி வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.